வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஐடிபிஐ வங்கியை அயலக வங்கிக்கு தாரை வார்க்கும் முயற்சியை கைவிட கோரி ஐடிபிஐ வங்கி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். இந்திய அரசு எல்ஐசி கட்டுப்பாட்டில் உள்ள ஐடிபிஐ வங்கி நாடு முழுவதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்களுடன் அதிக லாபத்துடன் இயங்கி வரும் ஐடிபிஐ வங்கியை அயலக வங்கிக்கு தாரை வார்க்கும் முயற்சியில் அரசாங்கம் ஈடுபட்டு வருகிறது. இதற்கு வங்கி ஊழியர்கள் மற்றும் ஊழியர்கள் சங்கங்கள் கடும் கண்டனங்களையும் எதிர்ப்பையும் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் ஐடிபிஐ வங்கியை தனியாருக்கு விற்பனை செய்வதை கைவிட கோரி இந்தியா முழுவதும் ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்ட நீதிமன்றம் எதிரே உள்ள ஐடிபிஐ வங்கி முன்பு வங்கி ஊழியர்கள் மதுரை ராம்நாடு அனைத்து வங்கி ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் குமரன் தலைமையிலும் ஐடிபிஐ வங்கி ஊழியர் சங்க செயலாளர் பெனட் முன்னிலையில் மாவட்ட சங்கத்தை சேர்ந்த டேவிட், காளிதாஸ், ஹரிசேகர், ஐடிபிஐ வங்கி அதிகாரிகள் சங்க தலைவர் சுர்ஜித் பாரதி உட்பட வங்கி ஊழியர்கள் தனியாருக்கு விற்பனை செய்யக்கூடாது, வங்கி எழுத்தர்களுக்கான 5000 பணியிடங்களை நிரப்பக் கோரியும் கண்டன கோஷங்களை எழுப்பியபடி ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்று நாடு முழுவதும் ஐடிபிஐ பேங்கை தனியார் மயத்தை எதிர்த்து ஐடிபிஐ வங்கி ஊழியர்கள் அதிகாரிகள் இணைந்து நாடு முழுவதும் இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் மேற்கொள்கிறார்கள். அதன் முதற்கட்டமாக இன்று அகில இந்திய அளவிலும் இந்த காலை நேர ஆர்ப்பாட்டத்தில் ஐடிபிஐ வங்கி ஊழியர்களும் அதிகாரிகளும் கலந்து கொள்கிறார்கள். இது கண்டிப்பாக இந்த தனியார் மயத்தை எதிர்த்து ஏற்கனவே நாங்கள் பல போராட்டங்களை அறிவித்திருக்கிறோம். அதன் ஒரு அடையாளமாக இன்று ஒரு நாள் வேலை நிறுத்தத்திலும் ஐடிபிஐ வங்கி ஊழியர் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கு மேற்கொண்டும் அரசாங்கம் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளுமானால் இந்த ஐடிபிஐ வங்கி ஊழியர் அதிகாரிகளுக்காக நாடு முழுவதும் உள்ள மற்ற அனைத்து வங்கி ஊழியர்கள் அதிகாரிகள் இணைந்து கண்டிப்பாக ஒரு நாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்பதை இன்றைய போராட்டத்தில் நாங்கள் அறிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த தனியார் மயம் என்பது ஏற்கனவே வந்து தனியார் மயத்தை எதிர்த்து இந்த அரசாங்கம் பல நிலைகளில் தோல்வியை தான் கண்டுள்ளது. மேலும் மேலும் தனியார் வங்கிகளை தனியார் மயமாக்குவது என்பது நமது பொருளாதாரத்திற்கு ஏற்றதல்ல என்பது பல வங்கிகளை நம்ம தனியார் மயம் ஆக்கியதற்கு நம்ம தெரிந்து கொண்டோம். ஆனால் இருப்பினும் அதாவது அரசாங்கம் என்பது இந்த ஐடிபிஐ வங்கியை, குறிப்பாக ஐடிபிஐ வங்கியை கண்டிப்பாக தனியார் மயமாக்க வேண்டும். இந்த வங்கியை அயல் நாட்டு வங்கிகளுக்கு தாரை வார்க்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் மேலும் மேலும் எங்களோட இந்த முடிவை அரசாங்கம் கைவிடவில்லை என்றால் எங்களது போராட்டம் தீவிரமடையும் என்பதை தெரிவித்துக்
இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பார்க்க துலாம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.